இந்த குறள் எப்படி இருந்திருக்க வேண்டும்? நாம் இன்றைக்கு கொள்ளுகிற பொருள் தொட்டனைத்து அமையும் இல்லை, தொட்டனைத்து ஊறும் மணற்கேணின்னா. இப்ப தொட்டனைத்து அமையும் மணற்கேணி என்றால் படித்தவனெல்லாம் அறிவாளி நம்ம ஒத்துக்கலாம். ஆனா வள்ளுவர் சொல்லுகிறார், திருக்குறளை அம்மையார் படித்திருக்கிறார்கள், தொட்டனைத்தும் அவர் உள்ளத்திலே ஊறி இருக்கிறது கருத்துக்கள். அந்த ஊறிய கருத்துக்களைத்தான் அவர்கள் இங்கே சிந்தனையாக சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு பல பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், அந்த தொட்டனைத்து ஊறும் படிப்பதிலிருந்து நாம் உள்ளத்திலே ஊறுகிற கருத்துக்களைத்தான் சிந்தனைகளாக வெளிப்படுத்த வேண்டும். எனவே திருக்குறளை இவர்கள் தோண்டி ஆய்ந்து அகழ்ந்து படித்த பொழுது அதை அப்படியே இவர்கள் வெளிப்படுத்தவில்லை. அதிலிருந்து இவர்கள் உள்ளத்தில் ஊறிய அடிமன ஆழத்திலிருந்து வெளிப்பட்ட சிந்தனைகளையெல்லாம் திருக்குறள் சிந்தனைகளை சொல்லியிருக்கிறார்கள். இன்னொன்று தமிழ் மறை சிந்தனைகள் என்றால் இது தமிழர் வேதமா? ஏனென்றால் திருவள்ளுவர் மாலையிலே பல பாடல்களிலே வடமொழிக்கு வேதம் இருக்கிறது, தென்மொழிக்கு திருக்குறள் இருக்கிறது என்று ஒரு 15 பாடல்களிலே சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இங்கே தமிழ் மறை என்பது தமிழரது மறை என்று பொருள் கொள்வது தவறு. தமிழரது மறை, நம்முடைய சீனிவாசன் இருக்கிறார், அவர் நன்னூலை பற்றி சொன்னார். இதுல ஒரு இலக்கண குறிப்பு இருக்குது. அம்மையார் மரபொழியாக தமிழ் படித்தவர்கள், அதுவும் திருவையாறு அரசர் கல்லூரி தமிழ் படித்தவர்களுக்கு இலக்கண குறிப்பு வேற்றுமை தொகையெல்லாம் நான் சொல்ல தெரிய வேண்டியதில்லை. இது ஆறாம் வேற்றுமை இல்லை, தமிழரது மறை இல்லை. இது ஐந்தாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன்தக்க தொகை. தமிழில் எழுதப்பட்ட மறை. இந்த மறை தமிழில் எழுதப்பட்டதே தவிர இது உலகத்தார் அனைவருக்கும் பொதுவான மறை. எழுதப்பட்ட மொழி என்னவோ தமிழ், ஆனால் எழுதப்பட்டது தமிழர்களுக்கு மட்டுமல்ல, இது உலகத்துக்கு. எனவேதான் பாரதி சொன்னான், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று சொன்னதுனால இந்த திருக்குறளை இது தமிழில் எழுதப்பட்டிருக்கிறது, தமிழர்களுக்கு மட்டும் எழுதப்படவில்லை. உலகில் எந்த மனிதன் இந்த உலகில் வையத்தில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று விரும்புகிறானோ அத்தனை பேருக்கும் இது வாழ்க்கை வழிகாட்டி. அதனால்தான் மூவா திருக்குறளை பற்றி அவர் எழுதுகிற பொழுது திருக்குறளை பற்றி அவர் எழுதிய நூலுக்கு மூவா தந்த பெயர் திருவள்ளுவர் அல்லது வாழ்க்கை விளக்கம் என்று தந்தார். திருக்குறள் என்பது வாழ்க்கை விளக்கம். இன்றைக்கு ஆங்கிலத்தில் சொல்வார்களா, இது மேனுவல் என்று, ஒரு கையேடு, வாழ்க்கை கையேடு. நல்லபடியாக வாழ வேண்டும், நன்னெறியிலே வாழ வேண்டும் என்று ஒருவர் விரும்பினால் அவன் வாழ்க்கைக்கு கையேடாக இருப்பதுதான் இந்த திருக்குறள். எனவே இதுல ஒரு 21 கட்டுரைகளை எழுதியிருக்கிறார், மிக அருமையாக எழுதியிருக்கிறார். இன்னொன்று, உலகத்திலே எந்த நூல் மிகச்சிறந்த நூல் என்றால் ஒரு மொழியிலே எந்த நூல் குறித்து புத்தகங்கள் அதிகமாக எழுதப்படுகிறதோ அதுதான் உயர்ந்த நூல். ஆங்கிலத்திலே ஷேக்ஸ்பியர் நாடகங்கள் 37 தான். ஆனால் ஷேக்ஸ்பியர் நாடகங்கள் மீது எழுந்த உரைகள், திறனாய்வு கட்டுரைகள், ஏசி பிராட்லி என்கிறவர் மட்டுமே மிக அதிகமாக நூல் எழுதியிருக்கிறார். ஷேக்ஸ்பியருடைய துன்பிய நாடகங்களை பற்றி. அதே போல தமிழில் ஷேக்ஸ்பியரை குறித்து ஆங்கிலத்திலே எழுதப்பட்ட ஆயிரக்கணக்கான நூல்களை போன்று தமிழில் ஒரு நூலுக்கு அதிகமான கட்டுரைகளும் கவிதைகளும் திறனாய்வுகளும் உரைகளும் வந்திருக்கிறது என்று சொன்னால் அது திருக்குறளுக்கு தான்.
பேசுறதுக்கான டைம் நெக்ஸ்ட்
அந்த வகையிலே இது அருமையான அந்த மிகச்சிறந்த நூலாக இது அமைந்திருக்கிறது. இதில் மிக அருமையாக சொல்லியிருக்கிறார். இங்கே பாரதியை பற்றி சொன்னார்கள்.
ஸ்ரீதரன் இதுலேருந்து ஆள் வரணும்.
பாரதி தமிழச்சாதி சாகாத வரம் பெற்றது என்று நினைக்கிறேன், அதற்கு 3 காரணங்களை நான் கருதுகிறேன் என்று சொல்லுகிறார்.
அதுக்கப்புறமா திருப்பதி அதுக்கப்புறமா தான் நம்ம பேச முடியும். வெயிட் பண்ணால் கூப்பிடுறேன். இல்லை கிருஷ்ணா மார்னிங் கிளம்புறதுன்னா அதுக்கு வேணால் கூப்பிட்றேன்.
அதுல 3 காரணங்களிலே முதலாவது அவன் சொல்லுகிற காரணம் சிலப்பதிகாரம் தமிழில் இருக்கிறது. இரண்டாவதாக அவன் சொல்லுகிற காரணம் திருக்குறள் தமிழில் இருக்கிறது.
தெருவில் டைம் ஆயிடுச்சு.
மூன்றாவது அவன் சொல்லுகிற காரணம் கம்பராமாயணம் தமிழில் இருக்கிறது. இது மூன்றும் தமிழிலே இருக்கின்ற வரையில் தமிழச்சாதி சாகா வரம் பெறும் என்று சொல்லுகிறார்.
5:30 to 7:30 தான் நிகழ்ச்சி. எட்டி பாருங்கள். வாய்ப்பு இல்லை.
சிலப்பதிகார செய்யுளை கருதியும்
You can wait.
குறளின் தெளிவும் உறுதியும் பொருளின் ஆழமும் விரிவும் அழகும் கருதியும் அதாவது எல்லையில்லா பரம்பொருள் ஒன்று இருப்பதென்பதை கம்பன் குறிகளால் காட்டிய திறனையும் கொண்டு நான் தமிழச்சாதி சாகாமரம் உடையது என்று எழுதியிருக்கார். இதை அம்மையார் அவர்கள் எடுத்துக்கொண்டார். எடுத்துக்கொண்டு பாரதி எங்கெல்லாம் இந்த எதையெல்லாம் அவர் தெளிவு என்று சொல்கிறார், எந்த அவர் தெளிவு என்று சொன்னதற்கு, உறுதி என்று சொன்னதற்கு, திருக்குறளில் ஆழமான பொருள் உண்டு என்று சொன்னதற்கு, அது அழகு என்பதற்கெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கார். அது மட்டும் இருந்தால் இது சாதாரண திருக்குறள் ஆய்வு. அது மட்டுமல்ல, பாரதி அவர் எழுதிய நாவல்களிலே எத்தனை இடத்திலே அவர் திருக்குறளை பயன்படுத்தியிருக்கிறார் என்று எழுதுகிறார். அவர் எழுதுகிறார், ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதிலே சந்திரையின் கதை என்ற ஒரு நூல், காமத்துப்பாலில் இருந்து சந்திரையின் கதையிலிருந்து அந்த கதையை படித்த இவர் காமத்துப்பாலிலிருந்து 3 குறட்பாக்களை அவர் எடுத்தாண்டிருக்கிறார் என்று எழுதியிருக்கிறார். இதுதான் ஆய்வினுடைய தோய்வு. ஒரு ஆய்வு எவ்வளவு ஆழமாக இருக்கிறது என்று சொன்னால், இது திருக்குறளே அவர் திருக்குறளினுடைய உறுதியும் தெளிவும் பொருளின் ஆழமும் விரிவும் அழகும் என்று இந்த 5 கருத்துக்களை மட்டும் சொல்லவில்லை. பாரதி என்னென்ன படைப்புகள் எல்லாம் செய்திருக்கிறார், அந்த படைப்புகள் எல்லாம் அவர் திருக்குறளை எங்கெல்லாம் பதிவு செய்திருக்கிறார் என்பதை ஒரு பட்டியல் தருகிறார். அது மட்டுமல்ல, அவர் தராசு என்ற ஒரு நீண்ட கட்டுரை எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரைகளில் எத்தனை இடத்தில் பாரதி நம்முடைய திருவள்ளுவரை எடுத்தாண்டிருக்கிறார் என்பதையெல்லாம் அவர் அருமையாக சுட்டி காட்டிருக்கிறார். மிக இதுல என்னவென்றால், தமிழ் இலக்கியத்தை மட்டும் நிலையாமையை பற்றி ஒரு கட்டுரை வருகிறது. தமிழ் இலக்கியங்களில் இருக்கிற தமிழ் இலக்கியங்கள் தெரியும், 18 மேற்கணக்கு நூல்கள் சங்க இலக்கியங்கள், அதில் காஞ்சி திணை இருக்கிறது. நம்முடைய 18 கீழ்கணக்கு நூல்களில் சமண முனிவர்கள் எழுதிய பல பாடல்கள் நிலையாமை பற்றி சொன்னவைதான். ஏலாதியாக இருக்கட்டும், திரிகடமாக இருக்கட்டும், சிறுபஞ்சம். ஆனால் இவர் ஆங்கில இலக்கியத்திலே வால்டர் ஸ்காட் என்கிற ஒரு பெரிய ஆங்கில நாவலாசிரியர். அவருடைய படைப்பொன்றில் அவர் நிலையாமை குறித்து எழுதிய குறிப்புகளையும் திருவள்ளுவர் நிலையாமை குறித்து எழுதியிருக்கிற அந்த கருத்துக்களோடு ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அதுதான் ஒரு தேடல், ஒரு ஆய்வு செய்கிறோம் என்று சொன்னால் ஒரு முழுமையான ஆய்வாக அது அமைய வேண்டும். அதற்கு உழைக்க வேண்டும். அந்த உழைப்பு இவரிடத்தில் இருக்கிறது என இன்னும் மட்டுமல்ல, நம்முடைய அப்துல் கலாம் அவர்களுக்கு தெரியும். அப்துல் கலாம் அவர்கள் எப்பொழுதுமே அவர் ரெண்டு பையிலும் ஒரு ஒரு பையில் ஒரு புத்தகம் வைத்திருப்பார். ஒரு பையில் திருக்குரான், இன்னொரு பையில் திருக்குறள். எல்லா இடங்களிலும் சொல்கிறார், என் வாழ்க்கையின் வெற்றிக்கு இவை இரண்டும் தான் காரணம். அது மட்டும் இல்லை, நீங்கள் மிகச்சிறந்த அறிவியல் அறிஞர்கள் எல்லாம் வாழ்க்கையிலே முன்னேறியதற்கு அவர்களுடைய மொழியிலே அவர்களுடைய வேதங்களை அவர்கள் பாராட்டியதுதான். ஐன்ஸ்டீன் 1904 அவர் அந்த தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி சொன்னார். இன்றைக்கு இயற்பியல் தந்தை, இயற்பியல் அறிவியல் தந்தையாக இருக்கிற ஐன்ஸ்டீன் அவர் ஒரு முறை ஜெர்மனியிலே ஒரு அறிவியல் மாநாட்டு முடித்துவிட்டு, அந்த மாநாடு அவர் தலைமையில் நடக்கிறது. ஒரு 11 மணிக்கு எல்லா அறைகளிலும் மாணவர்கள் ஆய்வாளர்கள் படுத்து தூங்கிவிட்டார்கள். இவர் அறையில மட்டும் விளக்கெரிகிறது. ஒரு ஆய்வாளர் அங்கிருந்து பார்க்கிறார், ஏன் இந்த நேரத்திலே ஐன்ஸ்டீன் அறையிலே விளக்கெரிகிறது, ஏதோ எழுதி கொண்டிருக்கிறாரே என்று பார்க்கிற பொழுது அந்த அறையிலே அவர் உட்கார்ந்து எழுதி கொண்டிருக்கிறார் ஐன்ஸ்டீன். இவர் போய் பார்க்கிறார், என்ன ஐயா இந்த நேரத்தில் எழுதுகிறீர்கள் என்று சொன்ன பொழுது அவர் சொல்லுகிறார், நான் எங்களுடைய தாய்மொழியான ஹீப்ரு மொழியில் இருக்கிற எங்கள் வேதத்தை ஒவ்வொரு நாளும் நான் இரவு படுக்கப் போவதற்கு முன்னால் அந்த ஹீப்ரு மொழியிலிருந்து ஒரு பத்தியை என்னுடைய நாட்குறிப்பேட்டில் எழுதிவிட்டுத்தான் உறங்கச் செல்வேன் என்று சொல்லுகிறார். ஒரு அறிவியல் அறிஞர், E = mc² எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற அத்தனை அறிவியல் ஆக்கங்களுக்கும் அடிப்படை தத்துவம் அது. அறிவியலின் தந்தை. ஆனால் அவருக்கு ஒரு தாய்மொழி பற்று, அவருடைய அந்த தாய்மொழி அதை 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 சுட்டி காட்டுகிறார் அப்துல் கலாம். அதை போல நான் ஒவ்வொரு நாளும் இரவு படுக்க செல்வதற்கு முன்னால், உறங்கச் செல்வதற்கு முன்னால் என் திருக்குறளிலிருந்து ஒரு குறளை நான் எழுதிவிட்டுத்தான் நான் உறங்கச் செல்வேன் என்று சொன்ன மிக உயர்ந்த அந்த அப்துல் கலாம் திருக்குறளை போற்றிய விதத்தையும் ஐயா அவர்கள், அம்மையார் அவர்கள் மிக சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்கிறார். இதில் இவர்களுடைய ஒன்றில் ஒருத்தருடைய தமிழ் ஆட்சி, அவருடைய தமிழில் இருக்கிற புலமையை நீங்கள் கட்டுரைக்கு உள்ளே போய் கூட படிக்க வேண்டாம், அந்த கட்டுரையை தலைப்பை பார்த்தாலே போதும். எல்லாம் அந்த தமிழ் எதுகை மோனை. பாரதியின் மனத்தில் பதிந்த குரட்பாக்கள், பாரதியின் மனத்தில் பதிந்த குரட்பாக்கள், உலகம் பொதுமறை உணர்த்தும் உயர் நட்பு, மணிமேகலை மொழியும் வள்ளுவ நெறி, மணிமேகலை மொழியும் வள்ளுவ நெறி. இதுல இந்த உதயகுமார காவியத்திலும் கூட எல்லாரும் ஐம்பெருங்காப்பியங்களை தான் திருக்குறள் இருக்குன்னு பார்ப்போம். இன்னும் பொதுவாக சொல்ல போனால் இரட்டை காப்பியங்களான சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையும் திருக்குறளை அப்படியே எடுத்தாண்டிருக்கிறார். தெய்வம் தொழால் கொழுநீர் தொழுதெழுவால் பெய்யென பெய்யும் மழை என்கிற இந்த ஒரு குறட்பாவை சிலப்பதிகாரமும் அப்படி எடுத்தாண்டிருக்கிறது, மணிமேகலையும் அப்படி எடுத்தாண்டிருக்கிறது. அதை நாம் சொல்வோம். இன்னும் சிந்தாமணியில திருக்குறள் நிறைய இருக்கிறது. வளையாபதி குண்டலகேசிலும் திருக்குறளை பார்க்கலாம். ஆனால் அம்மையார் ஐம்பெரும் காப்பியங்களையும் தாண்டி ஐஞ்சிரும் காப்பியங்கள் ஒன்றான உதயணகுமார காவியத்திலும் அவர் எடுத்திருக்கிறார். என்னும் இந்த கலைஞர் அவர்கள், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டை ஒட்டி அவருடைய திருக்குறள் உரையிலிருந்தும் ஒரு அருமையான கருத்தை எழுதியிருக்கிறார். கலைஞருடைய தமிழுக்கு கலைஞர் தன்னுடைய உரையிலே அவையடக்கம் எழுதுகிறார். நாம் அவையடக்கம், கம்பனுடைய அவையடக்கம் படித்திருக்கிறோம், பெரிய புராணத்திலே படித்திருக்கிறோம், எல்லோரும் படித்திருக்கிறோம். எல்லா புலவர்களும் ஒரு நூலை எழுதுறதுக்கு முன்னால் அவையடக்கம் சொல்லுவார்கள். இது எழுதுவதற்கு என்னால் இல்லை. கம்பனுடைய அவையடக்கம் மிகப்பெரிய இலக்கியம், அதை பேச இங்கே நேரமில்லை. ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர் நான் திருக்குறளுக்கு உரை எழுதுவது எப்படி இருக்கிறது என்று சொன்னால் இமயமலைக்கு பொன்னாடை போர்த்துகிற முயற்சி என்று எழுதுகிறார். இதை படிக்கிற பொழுது ஒரு மிகப்பெரிய உவமை, மிகப்பெரிய உள்ளத்து கிடக்கையை வெளிப்படுத்துகிறார். ஆனால் எத்தனையோ உவமை இருக்கிற பொழுது ஒரு அரசியல் தலைவருக்கு தினந்தோறும் அவர் மேடையிலே மற்றவர்களுக்கு போர்த்துகிற இந்த பொன்னாடை அவருக்கு நினைவு வந்திருக்கிறது என்பதுதான் நம் சிறப்பு. இது அவருக்கு எப்படி வந்தது என்று சொன்னால், இங்கே தமிழ் இலக்கிய பேராசிரியர் கஸ்தூரி பாய் அவர்களும் கஸ்தூரி ராஜா அவர்களும் இருக்கிறார்கள்.
தண்ணியா குளிச்சுட்டு வரவா?
சங்க இலக்கியத்திலே பொருளதிகாரத்திலே ஒரு தலைவன் எதை உவமையாக சொல்ல வேண்டும், தலைவி எதை உவமையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவன் அன்றாடம் வாழ்க்கையில் பார்த்த பொருள்களை உவமையாக சொல்ல வேண்டும் என்று தொல்காப்பியம் சொல்லுகிறது. எனவே இவர் அன்றாடம் போர்த்துகிற பொன்னாடையை வைத்து சங்க தமிழனாக இருந்து தான் படைத்த திருக்குறள் உரைக்கு ஒரு அவையடக்கத்தை எழுதியிருக்கிறார் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் கலைஞருடைய அந்த தமிழ் உணர்வும் தமிழ் ஆற்றலும் தமிழ் கற்பனை திறனையும் அம்மையார் அவர்கள் அது மட்டும் இல்லை குறளோவியத்திலும் எல்லாம் எழுதியிருக்கிறார். மிக அருமையாக திருவள்ளுவர் நம்முடைய அவை முனைவர் அவ்வை ஐயா அவர்கள் சொன்னது போல அந்த இனிது என்கிற வார்த்தையை மட்டும் இல்லை, கோடி என்கிற வார்த்தையை வைத்துக் கொண்டு கூட அந்த கோடி என்கிற சொல் என்ன இருக்கிறது என்று. தமிழிலே கோடி என்ற சொல்லுக்கு புதுமை என்று பொருள், கடைசி என்று பொருள். நம்ம வீட்டில் ஒரு வீடு கடைசி வீடாக தான் அது கோடி வீடும்போம். எனவே நமக்கு 10 கோடி 20 கோடி என்று சொல்லுகிற அந்த அந்த சொற்சிறப்பை எல்லாம் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். பெரியாரை மதிக்கிறது. திருவள்ளுவருடைய கல்வி வள்ளுவனை நான் நிறைவாக இதை சொல்லி முடிக்கிறேன். அவர் அந்த நேரத்தை என்னிடத்திலே ஒதுக்கிவிட்டார். எனக்கு இதை பற்றி நிறைவாக பேசினால் அப்புறம் புத்தகத்தை யாரும் வாங்க மாட்டார்கள். எனவே அதனால்தான் இந்த அழகு என்பதிலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கண்டு கேட்டு உண்டு வைத்து ஒற்றறியும் ஐ ஒன்தொடி ஐம்புலனும் ஒன்றறி உள்ள என்று. இதில் திருக்குறள்ல இந்த பொருளின் ஆழம் இருக்கிறது, பொருளின் ஆழம் விரிவு இருக்கிறது. அது திருக்குறளுடைய பொருளின் விரிவுக்கு ஒரே ஒரு குறளை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல், இல்லையா? இதுக்கு என்ன பொருள்? ஒரு நிகழ்ச்சியிலே வந்து அமர்ந்திருந்து ஒருவருடைய உரையை கேட்பவர்களை கட்டி போட வேண்டும். அந்த நிகழ்ச்சிக்கு வராதவர்களும் அந்த நிகழ்ச்சியுடைய சிறப்பை கேட்டுவிட்டு கேட்க வாய்ப்பில்லாதவர்கள் ஐயோ கேளாரும் வேட்ப விரும்புமாறு அமைய வேண்டும். இந்த கேளார் என்பதற்கு நிகழ்ச்சிக்கு வருகை தந்து உரையை கேளாதவர்கள் என்றுதான் பொருள். ஆனால் வள்ளுவத்தினுடைய சிறப்பே அந்த கேளார் என்பதற்கு இன்னும் 2-3 பொருள் இருக்கிறது. கேளார் என்றால் செவிடர்கள் என்று ஒரு பொருள். கேளார் என்பதற்கு செவிடர்கள் என்ற பொருளை நான் சொல்லவில்லை, மணிமேகலையிலே சீத்தலை சாத்தனார் சொல்லுகிறார். மணிமேகலை எங்கெல்லாம் போய் சேவை செய்கிறாள், அறத்தொண்டு புரிகிறாள் என்று சொல்லுகிற பொழுது சொல்லுகிறார், காணார். நாம் இன்றைக்கு தான் சொல்லுகிறோம் மாற்றுத்திறனாளி என்று, பார்வையற்றவர்களை குருடர்கள் என்று சொல்லவில்லை புத்த சீத்தலை சாத்தனார். காணார், கேளார், கால் முடப்பட்டோர், ஊர் ஊராங்கன் உருவசி உழந்தோர், யாரும் இன்மையின் அரும்பினையுற்றோர், இடுவார் தேர்ந்தாங்க இருப்பார் பலரால். யாராவது நமக்கு உணவு கொடுக்க மாட்டார்கள் என்று பல பேர் காத்திருக்கிறார்கள். அவர்களை காணார் இருக்கிறார்கள், கேளார் இருக்கிறார்கள், கால் முடப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்று கேளார் என்பதை செவித்திறன் இல்லாதவர்கள் என்பதை சொல்லுகிறார். இப்பொழுது ஒரு சிறப்பான உரை இருக்கிறது. இந்த உரையை கேட்டு போய் ஒருத்தர் சொல்றோம், வாழ்க்கையில அவருக்கு மற்றவர்கள் பேச்சை கேட்கவே இல்லை முடியாது. அந்த செவிடர்களும் ஐயோ நமக்கு செவித்திறன் இல்லையே, இவர் பேச்சை கேட்க வேண்டுமே என்று விரும்ப வேண்டும். இது ஒரு பொருள். இன்னொன்று, கேளார் என்றால் பகைவர்கள் என்று பொருள். கேளீர் என்பதற்கு எதிர்ச்சொல் பகைவர், கேளார். எனவே பகைவர்கள், நண்பர்கள் நம்ம பேச்சை கேட்பான். நமக்கு நண்பர்கள் நம்ம விரும்பினாலும் விரும்பாவிட்டால் நம்ம பேச்சு நன்றாக இருக்குது என்று சொல்லுவான், நட்பு கருதி. ஆனால் பகைவர்கள் எப்பொழுதும் நம்ம மீது குறை காண்பதை நோக்கமாக கொண்டிருக்கிற பகைவர்கள் கூட நம்முடைய பேச்சினுடைய சிறப்பை கருதி அது அவர்கள் கேட்பதற்கு விரும்ப வேண்டும். சில பேர் எந்த மேடைக்குமே போய் கேட்க மாட்டான். மேடைக்கே ஏன்னா அவை அருமையாக சொல்லியிருக்கிறார் அல்லவா, ஆர்த்த சபை 101, 1001ஆம் புலவர் வார்த்தை 10,001 என்று சொன்னார். இன்னைக்கு இத்தனை பேருக்கு அழைப்பது அனுப்பியிருப்போம். ஆனால் உண்மையிலே நானும் இந்த இதில் ஒரு என்னுடைய 2 நூல்களை வெளியிட்டேன். என்னுடைய வெளியீட்டு விழாவுக்கும் இவ்வளவு கூட்டம் வரல. அம்மையாரை பார்க்கிற பொழுது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதுக்கு எதை காட்டுகிறது என்று சொன்னால் அவருடைய நட்பும் சுற்றமும் அன்பும் தான் இதை காட்டுகிறது. எனவே இந்த விழா மிகச்சிறந்த வெற்றி விழாவாக இருக்கிறது.
இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு அழைப்பிதழ் 100 பேருக்கு அனுப்பினா ஒருத்தர் தான் விழாவுக்கு வருவாங்கன்னு நாம் இன்னைக்கு சொல்றோம்ல, இது அவ்வை சொல்லியிருக்கிறார். ஆர்த்த சபை 101, 1001ஆம் புலவர், 1000த்துல ஒருத்தர் தான் கவிஞராக இருக்க வேண்டும் முடியும். ஆனால் பேச்சாளராக வருவதற்கு 10,000த்தில் ஒருவரால் தான் முடியும் என்று சொல்லியிருக்கிறார் அவ்வை. எனவே ஆர்த்த சபை 101, 1001ஆம் புலவர், வார்த்தை 10,000 ஒருவர் என்று சொன்னது போல, இதில் இன்னொரு சிறப்பு, நான் என்னுடைய இந்த நூலுக்கு நான் அணிந்துரை எழுதியிருக்கிறேன். அந்த அணிந்துரையிலே நான் சொல்லியிருக்கிற அந்த அணிந்துரையை மட்டுமே அப்படி படித்து விடலாம் நினைத்தேன். அப்படி படித்தால் இந்த நேரத்தில் உங்களுக்கு மயக்கம்தான் வரும். எனவே அந்த மயக்கம் இல்லை. இவர் திருவையாறு அரசர் கல்லூரியிலே வித்வான் படித்தவர்கள். இன்றைக்கு வித்வான் படிக்கிறவர்கள் வேறு, ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பு வித்வான் படித்தவர்கள் வேறு. நான் முதுகலை தமிழ் பச்சையப்பள்ளியில் படிக்கிற பொழுது நான் தான் சென்னை பல்கலைக்கழகத்திலே முதல் 3 பருவத்திலே முதல் மாணவனாக வந்திருந்தேன். 4வது பருவத்திலே திருப்பனந்தாள் மடத்திலே சிவாஜி என்பவர் என்னை விட ஒரு மதிப்பெண் பெற்று பல்கலைக்கழகத்தில் முதலாக வந்து விட்டார். எங்களுக்கு தமிழிலே எங்களுக்கு போட்டி போடுகிறவர்களே இங்கே மடத்திலே படிக்கிறவர்கள், வித்வான் புலவர் கல்லூரியிலே படிக்கிறவர்கள் தான். எனவே அவர்கள் யாப்பு நன்னூல் 5 இலக்கணையும் நன்றாக படித்தவர்கள். ஆனால் அவர்கள் எழுதுகிற தமிழ் அவர்களுக்கு புரியும், அவர்களைப் போல் புலவர்களுக்கு தான் புரியும். ஆனால் ஒரு 60-50 ஆண்டுகளுக்கு முன்னால் புலவராக படித்திருந்தாலும் ஒரு மிகப்பெரிய மகா வித்வானுடைய மகனாக தோன்றி தமிழ் குடும்பத்திலேயே தோன்றி தமிழையே மாந்தி மாந்தி தமிழ் காற்று அருந்தி தமிழ் தண்ணீர் பருகி தமிழாகவே வாழ்ந்த ஒரு புலவர். அவருடைய உரை, அவருடைய நடை எல்லோருக்கும் எழுத படிக்க, பாரதி சொன்னது மாதிரி ஓரளவு எழுத படிக்க தெரிந்த அனைவரும் எளிதில் படித்து பொருள் புரிந்து திருக்குறளின் சுவையை அறிந்து கொள்வதற்கான மிகச்சிறந்த வாய்ப்பாக இதில் இருக்கிற அத்துணை கட்டுரைகளும் அமைந்திருக்கின்றன. எனவே அம்மையார் அவர்கள் திருக்குறள் மீது இன்னும் பல நூல்கள் எழுத வேண்டும். அவர் எழுதுகிற நூல்களை எல்லாம் மணிவாசகர் பதிப்பகம் மிகச்சிறந்த முறையிலே பதிப்பிக்க வேண்டும் என்று எனக்கு என்னுடைய வாழ்த்தினை தெரிவித்து இந்த நல்ல வாய்ப்பை நல்கிய புலவர் அம்மையார் அவர்களுக்கும்.